Madhu Treatise அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ சில ஜோக்ஸை சொல்ல போகிறோம். என்ஜாய் பண்ணுங்கள். சிரிக்குங்க வந்தால் சிரிங்க. ஒரு ஃபோன் வருது. ஹலோ, நான் ராஜா மிஸ்ஸஸ் பேசுகிறேன். யார் பேசுகிறது? Can I speak to Raja please? ஏங்க யாரோ கேனையா உங்ககிட்ட பேசுகிறோமா அப்படிங்கிறாங்க. பாருங்கள் கேனைங்கிறாங்க. ஒருத்தன் வந்து ஜெயிலேருந்து தப்பிச்சு வந்து இப்போ வரானா. ஒய்ஃப் அவனை மேலே கீழே பார்க்குறானா. என்னங்க தப்பிச்சு எட்டு மணி நேரம் ஆச்சு, டிவியில் சொன்னாங்க, இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் பையன் அதிகமாக செல்ஃபோன் பார்க்குற டைப்பா? எப்படி ஏன் கேட்குறீங்க? இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு இடி ஆப் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஆசிரியர், நேற்று ஏன்டா ஸ்கூலுக்கு உங்கள் அப்பாவை கூட்டின்னு வரல? மாணவர், அவரால் வர முடியாது, நேற்று வீட்டில் ஒயிட் வாஷ் பண்ணும்போது கீழே விழுந்துட்டார். எனி ப்ராப்ளம்? இல்லைங்க, எனி ப்ராப்ளம். டாக்டர், ஆப்ரேஷன் தியேட்டரை ஏன் மேலேருந்து கீழே மாற்றிட்டீங்க? படிக்கட் பக்கத்தில் மேலே போகும் வழின்னு பார்த்தேன்னா அதை பார்த்து எல்லோரும் பயந்து போயிட்டாங்க, யாரும் வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற. கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு, உனக்கு இன்னும் குழந்தை பிறக்கலையா? அதனால் ரெண்டாவது கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண போகிறேன். ஓகே ஓகே, நல்ல புருஷனாக பாருங்கள். ம ஓ, கொஞ்சமாவது உனக்கு விவஸ்தை இருக்கா? ஏன் என்ன செய்யணும்னு தெரியாது உனக்கு? இப்போ போய் டிவி சவுண்டை வச்சு பார்க்குறியே ஏன்? பக்கத்து வீட்டில் சண்டை நடக்குது, அது கேட்க மாட்டேங்குது. எதுக்குப்பா தேவையில்லாமல் இந்த ரோடு நோண்டுறீங்க? இந்த வீலை மட்டும் நல்லா இருந்தால் மற்றவங்க சண்டைக்கு வராங்க, அதனால தான் இந்த தோடையும் தோண்டி வைக்கிறோம். என்னங்க சொன்ன ஜோக்ஸ் எல்லாம் நல்லா இருந்ததா? நல்லா என்ஜாய் பண்ணி சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கையில் சிரிப்பு தாங்க மருந்து. கட்டாயம் சிரிங்க, ஆனந்தமாக இருங்க.